லோக் ஜனசக்தி கட்சி (ராம் விலாஸ்) தமிழ்நாடு மாநில செயற்குழு கூட்டம். லோக் ஜனசக்தி கட்சி (ராம் விலாஸ்) தமிழ்நாடு மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் ச.வித்யாதரன் தலைமையில் சென்னை வடபழனி வெஸ்ட் சிவன் கோவிலில் அமைந்துள்ள KMG திருமண மஹாலில் 22-03-2025 அன்று நடைபெற்றது.
மொழி நான் லோக் ஜனசக்தி கட்சி ராம்விலாஸின் தீவிர உறுப்பினர், வாழ்நாள் முழுவதும் கட்சிக்காக அர்ப்பணிப்புடன் இருப்பேன் என்று உறுதியளிக்கிறேன்.
தீவிர உறுப்பினர், வாழ்நாள் முழுவதும் கட்சிக்காக அர்ப்பணிப்புடன் இருப்பேன் என்று உறுதியளிக்கிறேன்.
கட்சியின் கொள்கைகளை சாமானிய மக்களிடம் கொண்டு செல்ல பாடுபடுவேன்.
கட்சியின் கொள்கைகளை சாமானிய மக்களிடம் கொண்டு செல்ல பாடுபடுவேன்.
சமுதாயத்தில் உள்ள தலித்துகள், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் மற்றும் ஏழைகள் உயர்வுக்காக தொடர்ந்து போராடுவேன்.
சமுதாயத்தில் உள்ள தலித்துகள், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் மற்றும் ஏழைகள் உயர்வுக்காக தொடர்ந்து போராடுவேன்.
எனது கட்சியை காயப்படுத்தும் எந்த வேலையையும் நான் செய்ய மாட்டேன்.
எனது கட்சியை காயப்படுத்தும் எந்த வேலையையும் நான் செய்ய மாட்டேன்.
நான் எப்போதும் கட்சி கொடியை அவமதிக்கும் விதத்தில் நடந்து கொள்ள மாட்டேன்.
நான் எப்போதும் கட்சி கொடியை அவமதிக்கும் விதத்தில் நடந்து கொள்ள மாட்டேன்.
கட்சியின் தலைமையின் முடிவு எதுவாக இருந்தாலும் முழுமையாக பின்பற்றுவேன்.
கட்சி தலைமையின் முடிவு எதுவாக இருந்தாலும் முழுமையாக பின்பற்றுவேன். நன்றி.
நடைபெற்ற இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் புரசை லோகநாதன் வரவேற்புரை ஆற்றினார். தலைமை பொதுச் செயலாளர் பிரபாகர் கோரிக்கை விளக்க உரை ஆற்றினார். பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி பொருளாதாரம் மேம்பாடு குறித்து உரையாற்றினார். ஆட்சி மன்ற குழு தலைவர் மகாலிங்கம் கட்சி வளர்ச்சி குறித்து உரையாற்றினார். மாநில தலைவர் ச. வித்யாதரன் கட்சி வளர்ச்சி குறித்து நிர்வாகிகளிடையே எழுச்சிமிகு சிறப்புரையாற்றினார். இந்த செயற்குழு கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள், கட்சி பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட முக்கிய நிர்வாகிகள் கட்சியின் வளர்ச்சிக்கான தங்களது ஆலோசனைகளை வழங்கினர். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டனர். மேலும் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் 9 தீர்மானங்கள் முழுமனதாக நிறைவேற்றப்பட்டது.
திருவள்ளூர், திருவண்ணாமலை நம்முடைய மாநில துணைத் தலைவர் இந்தியன் அவர்களை வரச் சொல்கிறேன். செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக நம்முடைய பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை நியமிக்கிறேன். காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக நம்முடைய மாநில செயலாளர் பிரகாஷ் அவர்களை நியமிக்கிறோம். அதே போல வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி இந்த 3 மாவட்டங்கள் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த 4 மாவட்டங்களும் ஒரு குழந்தை மாவட்டங்கள் என்று சொல்லலாம். ஏனென்றால் இப்பொழுது சில மாதங்களுக்கு முன்னால் தான் நாம் ஆரம்பித்திருக்கிறோம். இவைகள் அனைவரையும் அனைத்து மாவட்டங்களையும் ஒரு உருவாக்கியவர் நம்முடைய மாநில செயலாளர் ஜீவன் அவர்கள். அவர்களையே இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இந்த 4, அதே மாதிரி கரூர், திருச்சி, தஞ்சாவூர் 3 மாவட்டங்களையும் நம்முடைய பொதுச் செயலாளர் சுப்பிரமணியம் அவர்களை பொறுப்பாளராக.
ஈரோடு, நாமக்கல் மாவட்டம் இரண்டுத்தையும் ஆதவன், நம்முடைய பொதுச் செயலாளர் ஆதவன் அவர்களுக்கு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த ரெண்டு மாவட்டங்களில் நம்முடைய பொதுச் செயலாளரான ஓவியர் ஆனந்த் அவர்களை, அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தை நம்முடைய முன்னாள் தலித் சேனா தலைவரும் இன்றைக்கு நம்முடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய சத்தியசீலன் தனிப்பட்ட முறையில் பொறுப்பெடுத்துக் கொண்டு அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்குமாறு உங்கள் சார்பாக, அனைவரையும் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். லோக் ஜனசக்தி கட்சி ராம்விலாஸ் தமிழ்நாட்டின் மாநில செயற்குழு இன்றைக்கு சென்னையில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செயற்குழுவில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதில் முக்கியமாக சமூக நீதி காவலர் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் அரசியலில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாளை கழித்த ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுக்கு தமிழகத்தில், குறிப்பாக சென்னையில் ஆளுயர சிலையை தமிழக அரசு அமைக்க வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கையுடனும், அதேபோல மேகதாது அணை கட்டுவதனால் தமிழகத்திற்கு வெகுவாக பாதிப்பு ஏற்படுவதனால் அந்த மேகதாது கட்டும் முயற்சியை கர்நாடகா அரசு கைவிட வேண்டும் என்பதுடன் அதற்கு மத்திய அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என்பதை இந்த செயற்குழுவில் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். அதே போல இரு மொழி கொள்கையை ஆதரிக்கும் முகத்தான் தமிழக அரசில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் தமிழ் மொழியை கட்டாய மொழியாக கொண்டு வர வேண்டும் என்பதும், தமிழகத்தில் மக்கள் தொடர்புள்ள மத்திய அரசு பணிகளிலும் தமிழ் தெரியாதவர்களை நியமிக்கக்கூடாது, அப்படி அவ்வாறு நியமிக்கப்படுபவர்கள் தமிழ் மொழியை நன்கு கற்றிருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தையும் தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்று இந்த செயற்குழுவில் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இந்த தமிழக முதல்வர் ஒரு தென் மாநில முதலமைச்சர் கூட்டம் போட்டிருக்காரு. அந்த டீ மாநில பண்றதுக்கு கூட்டம் போட்டிருக்காரு. பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும்போது இது இப்போ போடுவதற்கான காரணம் என்ன?
இல்லை, பல்வேறு பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கிறது. இந்த தலித்துகள் தாக்கப்படுகிறார்கள், ஆணவ கொலைகள் நடைபெறுகின்றது, தலித்துகளுக்கான நிதி சரியாக பயன்படுத்தப்படவில்லை, திருப்பி அனுப்பப்படுகின்றது என்ற கருத்தும் இங்கு வெகுவாக நிலவுகிறது. அதற்காக நாங்கள் வெள்ளை அறிக்கை கேட்டிருக்கிறோம் என்பது மட்டுமல்ல, ஆனால் இந்த தொகுதி சீரமைப்பு என்பதும் தமிழகத்திற்கு வெகுவாக பாதிக்கப்படக்கூடிய ஒன்று. இது இன்றில்லை, இல்லை என்றாலும் நாளை வரக்கூடிய ஒன்றுதான். அதற்காக நாம் இன்றைக்கு குரல் கொடுக்கவில்லை என்றால் என்ன ஆகும் என்று சொன்னால், பாலச்சந்தருடைய படம் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு கோடு அழிக்க மாட்டேன் என்று மத்திய அரசு சொல்லிவிட்டது, அதாவது தொகுதிகளை குறைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டது ஒரு கோடு. ஆனால் அடுத்த கோடு பெரிய கோடு போட போகிறேன் என்றதை அவர்கள் சொல்லவில்லை. என்றைக்கு அது இதற்கு இணையாகத்தான் இன்னொரு கோடு இருக்க போகிறது என்று சொல்கிறார்களோ அன்றைக்கு வரை நம்முடைய தலையில் கத்தி தொங்குகிறது என்றுதான் அர்த்தம். ஆகவே தொகுதி சீரமைப்பு என்பது நடக்கும் பொழுது தமிழ்நாட்டிற்கு எந்த வகையிலும் மிகுந்த பாதிப்பு இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த அரசு முயற்சிப்பதில் எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
இதுக்கு மாற்று என்ன செய்யலாம்?
25-30 வருடங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி 25 வருடங்களுக்கு இதே எம்பிகளோடு தொடருவோம். ஊரை ஒன்றும் இடிஞ்சு விழ போவதில்லை. இதே தொகுதிகளோடு தொடருவோம் என்று சொல்லிவிட்டால் பிரச்சனை முடிந்து போகிறது. இன்னொரு 25 வருஷத்துல யார் பாப்புலேஷன் ஜாஸ்தி பண்றாங்க, யார் பாப்புலேஷன் குறைக்கிறாங்க, எந்த ஸ்டேட்டு எத்தனை ஸ்டேட்டாக பிரிய போகிறது என்பதெல்லாம் 25 வருஷத்துக்குள்ள தெரியும். 25 வருஷத்துக்கு அப்புறமா முடிவு பண்ணிக்கலாமே. அது இன்றைக்கு இப்போ என்ன ஆகும்னாக்கா, நமக்கு ஒரு 10 தொகுதி ஜாஸ்தி பண்ணாங்கன்னா யூபிக்கு 100 தொகுதி ஜாஸ்தி பண்ணி நம்ம ஒரு இம்மெட்டீரியல் ஆயிடுவோம். அரசியல் வானில் தமிழகம், சவுத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஒரு பொருட்டாகவே இருக்காது.
எல்லாம் வட இந்தியாவே.
இப்போ நமக்கு நம்ம ஒரு வார்த்தை இப்போ இன்றைக்கே ஒன்றும் சொல்ல முடியல. 143 தொகுதிகள் தான் இருக்குது. 143 தொகுதிகளும் சவுத் இந்தியாவில் மொத்தமாக ஒரே கட்சி வின் பண்ணா கூட அங்கே வந்து பார்லிமெண்ட்ல ஒரு பவர்ஃபுல்லாக பேச முடியாத நிலைமை தான் இருக்குது. இன்னைக்கு இதுவும் அது 800 தொகுதிகளும் 500 தொகுதிகள் அங்கேருந்து 140 தொகுதிகள்னா இது ஒரு உள்ளவே விட மாட்டாங்க உங்களை பார்லிமெண்ட்ல. அதே மாதிரி இரு கோடுகள் தத்துவம் தான். அழிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள், அது மிகுந்த சந்தோஷம். பக்கத்துல பெரிய கோடு போடாதீங்கன்னு நான் கேட்கறேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.